குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 2ஆம் தேதி, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை, மாசி மாதம் 18ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:28 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 3:16 மணி வரை துவிதியை திதி, அதற்கு பின்பாக திருதியை திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மதியம் 12:13 மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் உள்ளது. காலை 6:27 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்தில் அமிர்த யோகமும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மதியம் 12:13 மணி வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் ராகு, புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளில் எதிர்பார்த்த அளவு நன்மைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மூத்த சகோதரர் வழியில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விரும்பிய விஷயங்கள் வழியில் செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விரும்பிய பயணங்கள், விரும்பிய பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள், இதன் வழியில் செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது மறைமுகமான ரகசியமான விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும்.
கால் சம்பந்தமான பகுதிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் சம்பந்தமான பகுதிகளில் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. ஏதாவது கடன்கள் இருந்தால் அதை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி செலவு சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன கவன நிலைகளோடு கையாள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் எடுக்கிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது தொழில்முறை, வியாபார முறைகள், பணி சார்ந்த விஷயங்கள் இதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த அளவு லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்னால உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள், தொழில் சார்ந்த இடங்களில் நற்பெயரை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. விரும்பிய தொழில் முறைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தொழில்முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து மூத்த சகோதரர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உறவு முறைகள் வழியில் எதிர்பார்த்த ஆதரவுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. காது சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த லாபங்களையும் ஆதரவுகளையும் சரியான நேரத்தில் பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதரருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அதில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகள் குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். கல்லூரி ஆசிரியர்கள் சம்பந்தமான வேலைகள் குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சட்டத்துறையில் பணிகளில் இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகளை எடுத்து செய்யக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்களில் தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான துறை ரீதியிலான பணிகள்லையும் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டு வேலை வாங்கி தரக்கூடிய அதன் சார்ந்த வேலைகளில் ஈடுபடக்கூடிய முயற்சிகளும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தொழில்முறை பணி சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். புதிதான முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியாருக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. ஸ்டேஷனரி சம்பந்தமான விஷயங்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகள், கணிதம் சம்பந்தப்பட்ட வேலைகள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள், இந்த மாதிரியான பணி ரீதியிலான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகளும் நன்மைகளும் நடக்க இருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் உலகளந்த பெருமாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மதிய நேரம் வரைக்கும் தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலும் சின்ன சின்ன கவன நிலைகளையும் நாம் கையாள வேண்டியது முக்கியமாக உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. இறை ரீதியிலான ஆன்மீக பணிகளை எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய பணிகளில் தனி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன ஆர்வங்கள் குறையக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா இடையூறுகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் தனி கவனம் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதே மாதிரி மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், வெளிநாடு வேலை, பயணம், தொழில் இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தான தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இரக்க சிந்தனை இருக்கக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாபகரமான விஷயங்கள், வரவுகள், நன்மையான செயல்கள் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம் முழுவதுமாக புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு எடுக்கக்கூடிய பணிகளில் இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு சிலருக்கு வீணான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கவனங்கள் அவசியம். கணவன் மனைவி இடையே சற்று விட்டு கொடுத்து பொறுமையாக செல்ல வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நண்பர்கள் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தனி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் தனி கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கின்றது. வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய துறை சார்ந்த பணிகளில் முக்கியமாக கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு வீண் விவாதங்கள், கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். இதை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. ஏதாவது உடல்நல சம்பந்தமான பிரச்சனைகளில் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. நல்ல காரியங்கள் தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுலேயும் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து எதிர்பாராத வகைகளில் பிரச்சனைகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான செலவினங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த செலவினங்களை கையாள வேண்டிய சூழல்கள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மனைவி வழியில், நண்பர்கள் வழியில், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியில், இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து சின்ன சின்ன செலவினங்களை நாம் மேற்கொள்ள வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமாக உள்ளது. உங்களுடைய மனைவி, உங்களுடைய நண்பர்கள் இவங்களுக்கு சற்று சோம்பலான விஷயங்கள், மந்தமான உணர்வுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கான லாப நிலைகள், நன்மையான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்திலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில் மருத்துவ செலவுகள் ஒரு சிலர் வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், இந்த மாதிரியான நெருங்கிய உறவுகள் வழியில் செலவினங்களோ கருத்து மோதல் பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கிறது. பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதில் கருத்து மோதல் பிரச்சனைகள்ல இருந்து வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால் உறவு முறைகள் வழியில், சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில் பேச்சுவார்த்தைகள் எடுக்கிறீங்கன்னா நிதான நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான பணிகள், புரோகிதம், ஜோதிடம் சம்பந்தமான பணிகள், தெய்வத்திற்கு தொண்டு புரியக்கூடிய பணிகள், இந்த மாதிரியான பணி ரீதியிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருந்தால் அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன நிதானங்கள் அவசியமானதாக இன்றைய தினம் இருக்கின்றது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதில் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் உடல்நல ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்தக்கூடிய நபர்களாகவும் இன்றைய தினத்தில் இருப்பீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். செலவினங்களில் கவனங்கள் முக்கியமாக உள்ளது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரில் ஒரு வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உங்கள் வழியிலிருந்தும் உங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சற்று மந்தமான உணர்வுகள், சோர்வான உணர்வுகள் இருக்கலாம். பெரிய பிள்ளைங்களாக இருக்கிறாங்கன்னா ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே அதிகமாக இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள் இருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான பூஜை, பிரார்த்தனை உள்ளிட்ட விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மனநிலைன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் கற்பனையான மனநிலைகளும் இருக்கும். அதே நேரத்தில் சரியான விஷயங்களை நாம் செய்யக்கூடிய அளவிற்கான மனநிலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. நுணுக்கமான சிந்தனைகள் மிகுந்த நபராகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்னால ஒரு சிலர் வீட்டில் மகிழ்ச்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வரவுகள் நிறைந்த தினமாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம் சார்ந்த விஷயங்கள், வாகன மாற்றம், இடமாற்றம் சம்பந்தமான எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உடற்பயிற்சி சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய நபராகவும் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இந்த மாதிரியான நபர்களுக்கு செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு சற்று உடல்நிலையில் சோர்வான நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் படிப்பில் ரொம்ப நுணுக்கமாக படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வசிக்கக்கூடிய வீட்டில் கலையம்சம் பொருந்திய விஷயங்களை நாம் புதிதாக செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.
மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் எடுக்கிறீங்கன்னா கவனங்கள் அவசியம். பெரியோர்களிடம், அனுபவசாலிகளிடம் அதையெல்லாம் கேட்டு அதுக்கப்புறமா செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும்னு பார்க்கும் பொழுது ஆபரணங்கள் புதிதாக அணியக்கூடிய யோகங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தைரியமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் அதிக ஆர்வங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லையும் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. காது சம்பந்தமான பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் தேவை. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, மாமனார் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன செலவினங்கள் இதெல்லாம் மதிய நேரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாமே வெற்றி கொள்ளக்கூடிய திறன்கள் மிகுந்த நபராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இசை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. இடமாற்றம், பயண ரீதியிலான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் மிகுதியானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். ஆனால் அதில் சற்று பொறுமையோடு நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம் முழுவதுமாக நல்ல பணவரவுகள் இருக்கும். நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. மதிய நேரம் வரைக்கும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன முன்கோபங்கள்னால கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் பேச்சுவார்த்தைகளில் மட்டும் மதிய நேரம் வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு பேச வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது நுணுக்கமான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளை திரும்பவும் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. பொருட்களுடைய சேர்க்கைகள் இருக்கும். ஆடை ஆபரணங்கள், வேறு ஏதாவது பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்கை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் மதிய நேரம் வரைக்கும் உங்களை குறித்த செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ரகசியமான செய்திகளை பெறக்கூடிய நபர்களாக ஒரு சிலர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மறைமுகமான விஷயங்களில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். சற்று முன்கோபங்களை தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நிலையில் ஒரு சோர்வான நிலைகள், மந்த நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால சின்ன சின்ன கவன நிலைகள் மதிய நேரம் வரைக்கும் இருக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மதிய நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முகப்பொலிவு அதிகரிக்கும். நுணுக்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. ரொம்பவும் யோசித்து சரியாக செயல்படக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களை குறித்த முயற்சிகள், உங்களை குறித்த எண்ண ஓட்டங்கள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் மதியத்துக்கு அப்புறமா ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகள், எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் கவனங்கள் அவசியமாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் இந்த மாதிரியான விஷயங்களை முடிந்தளவு மதிய நேரம் வரைக்கும் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் இதன் ரீதியிலே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பஞ்சமுக ஹனுமன் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.